ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. aandaal திருவடிகளே சரணம். சீதா பிராட்டியுடன் ராமன் தண்டகாரண்ய வனத்துல இருக்கான். அப்போ சீதை ராமனை பார்த்து ஒரு சில வார்த்தைகள் பேசுகின்றாள். அது எப்படி எம்பெருமானை வெளிக்காட்டியது அப்படின்றது தான். அதாவது ராமன் எப்போதுமே வில்லை தரித்து கொண்டிருக்கின்றான். ஏன் வில்லை தரிக்கணும்? அவன் முனிவர்களை காப்பதற்காக. தண்டகாரண்யத்தில் இருக்கும்போது அரக்கர்களை அழிக்க வேண்டும், அரக்கர்களை அழித்து முனிவர்களை காக்க வேண்டும். இது ராமன் எடுத்துக்கொண்டுள்ள சபதம். முனிவர்கள்ட்டயே சொல்றான், அதை நான் உங்களை கண்டிப்பா காப்பாத்துறேன், அரக்கர்களை நான் அழிப்பேன் அப்படின்னு அந்த தண்டகாரண்யத்துல எப்போ அந்த முனிவர்கள்லாம் சாதுக்கள் எல்லாம் தன்னை சேவிக்க வந்தார்களோ அப்போ ராமன் அந்த முனிவர்களை பார்த்து தெரிவிக்கிறான். அவ கிளம்பின உடனே சீதை ராமனை பார்த்து பேசுறா. என்ன கேட்கிறான்னா, ராமரை பார்த்து மூன்று பெரிய தீய குணங்கள், மூன்று பெரிய தீய குணங்கள். என்ன மூணுன்னா, பொய் சொல்லுதல், பிறர் மனைவியை ஆசைப்படுதல், அறிமுகம் இல்லாதவரிடம் பகமை பாராட்டுதல். என்ன நடந்திருக்குன்னா, முனிவர்கள் ராமரை வந்து தரிசிக்கிறார். ராமர் முனிவர்களுக்கு கண்டிப்பா நான் அரக்கர்களை அழித்து உன்னை பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்போ சீதை ராமரை பார்த்து மூணு கெட்ட குணங்கள், தீய குணங்கள், பொய் சொல்லுதல் அது உங்ககிட்ட இல்லை, பிறர் மனைவியை ஆசைப்படுதல் அது எப்பவுமே கிடையவே கிடையாது. ஆனா மூன்றாவதா சொல்லப்படுற அந்த கெட்ட குணம் மட்டும் இருக்கா மாதிரி இருக்கு எனக்கு. அதாவது அறிமுகம் இல்லாதவரிடம் பகைமை பாராட்டுவது மூணாவது தோஷம் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறார். வனவாசம் நம்ம வந்திருக்கோம், வனவாசத்துக்கு எதுக்கு வில்லம்பு? அது இல்லாம நீங்க இப்ப என்ன சொன்னீங்க, இந்த முனிவர்களை காப்பதற்காக அரக்கர்களை அழிக்கணும். அரக்கர்களுக்கும் நமக்கும் ஏதாவது பகைமையா? இல்லை, அறிமுகமே இல்லை, பார்த்ததே இல்லை. அப்படிப்பட்ட அந்த அரக்கர்களிடம் நாம் ஏன் பகைமை பாராட்ட வேண்டும்? அது ஒரு தீய குணம் இல்லையா அப்படின்னு ராமரை பார்த்து சீதை கேட்கிறாள். அதற்கு ராமர் அழகா பதில் சொல்றார். என்னன்னா, சீதா, என்னோட உயிரை விட்டாலும் நான் உன்னை கைவிடவே மாட்டேன். என்ன சீதையே, என்னுடைய உயிரை விட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். அப்படி உன்னையே விட்டாலும் லக்ஷ்மணனை கைவிட மாட்டேன். இது சீதையை விட்டா கூட லக்ஷ்மணனை கைவிட மாட்டேன்.
சீதா இளவல் இந்த ரெண்டு பேரை உங்க ரெண்டு பேரையும் கைவிட்டாலும் சரணோன்னு ஒருத்தர் வந்துட்டான் இல்லையா, சரணாகதி என்கிட்ட பண்ணானா அவனை கைவிடாமல் காப்பாற்றுவேன் அப்படின்னு ராமன் சீதைக்கு சொன்னாராம். சீதை எதற்காக இந்த கேள்வியை கேட்டா? சீதைக்கு தெரியாதா? பிராட்டிக்கு தெரியாதா? பெருமாள் அவருடைய வாயாலேயே சரணாகதர்களை எப்படி காக்கின்றார் அப்படின்னு அவர் வாயால வெளில வர்றதுக்காகத்தான் சீதை அவர்களுக்கு உதவி செய்வதை, முனிவர்களுக்கு உதவி செய்வதை தடுக்கிற மாதிரி அந்த தோஷம் இருக்கு அப்படின்னு கேட்பதன் மூலம் சரணாகதம், நம்ம போய் பெருமாளை சரணடைஞ்சோம்னா அவர் கைவே விடமாட்டார், சரணாகதர்களை கைவிட மாட்டார். எது பிராட்டியையும் சேஷனையும் கைவிட்டால் கூட நம்மை கைவிட மாட்டார்னு அந்த அளவுக்கு ஏற்றத்தை பெருமாளோட வாயிலிருந்தே அவள் வெளிப்படுத்தினாள் சீதை. இதைத்தான் இன்றைய பாசுரமான குத்து விளக்கரிய பாசுரத்துல aandaal காட்டி கொடுக்கின்றாள். எப்படின்னா, அவன் கதவை வந்து அவளே போய் திறந்து அந்த ஆண்டாளை உள்ளே கொண்டு வந்திருக்கலாம் அவர்கள் அறைக்கு. ஆனா அப்படி பண்ணல, அவனை வைத்து திறக்க வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த பாசுரத்தில் அழகாக நப்பின்னை பிராட்டி எம்பெருமானுக்கு உணர்த்துவதற்காக அந்த கேள்வியினை கேட்டு நீயும் திறக்க விட மாட்டேங்கிற, என்னையும் போக மாட்டேங்கிறிய, போக விட மாட்டேங்கிறியன்றதை தெரிவிக்கின்றாள். aandaal emperumanar jeear திருவடிகளே சரணம்.